வணக்கம் நண்பர்களே. நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வாசலுங்க. ஒரு முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட் இடங்க. ஒரு ஐநூறு சதுரடி உள்கட்டமைப்பில் இருக்குது. வாங்க வீட்டை பார்த்துருவோம். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முப்பது அடி ரோடு வருங்க. இதில் வந்து ரோடு சின்னதாக போட்டிருக்காங்க. இருந்தாலும் பாருங்கள், இது ரோடு அங்கேருந்தே ஆரம்பிச்சிடும். ஆனால் இவங்க ரோடு கா சின்னதாக தான் போட்டிருக்காங்க. முப்பது அடி தாராளமாக முப்பது அடி பெரிய ரோடாகவே வரும். இதில் இந்த மாதிரி வருது. ஏரியா ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே வாங்க. இன்னும் வீடு இன்னும் ஃபினிஷிங் நிறைவடையலை. பைக்கு ஏற்றி உள்ளே நிப்பாட்டிக்கலாம் தாராளமாக. உள்ளே வந்தோடனே ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுது. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. நல்லா இருக்கா பாருங்கள். இந்த கதவை பார்த்தீங்களா, டோரு தேக்கு மர டோரு, அருமையாக பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். பொதுவாகவே நிலக்கதவு செட்டுன்றது தேக்கு மரத்தில் தான் போடுவாங்க. ஸ்டெப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. மேலெல்லாம் பாருங்கள், எல்இடி அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பால் சீலிங்கில் எல்இடி. ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க இது. வந்து நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஹால் இப்படி வருதுங்க. இது வந்து ஒரு ஐம்பது சதுரடி குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு கிச்சனாக இது இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சனுங்க. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. எல்லாமே நல்லா இது பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. இது ஓடிஎஸ்ஸுங்க, வெண்டிலேஷன் பர்பஸ்ஸு. இதுக்குள்ளே இது வச்சுக்கலாங்க, வாஷிங் மிஷின் வைக்கலாம். மேலே இருந்து காற்று வரும். இது மேலே வந்து ஃபைபர் ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இன்னும் க்ளோஸ் பண்ணல, வீட்டு வேலை இன்னும் நிறைவடையலை. இதில் வந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இந்த டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களே, இதில் இருந்து நம்ம வாஷிங் மிஷினுக்கு போட்டுக்கலாம். இந்த ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அதில் பவர் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். பெட்ரூம் பாருங்கள், ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூம், பத்துக்கு பத்துங்க. மேலே டிசைன்லாம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? அருமையாக இருக்குங்க. இதிலே பாருங்கள், நமக்கு இந்த இதெல்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்தியன் டாய்லெட், நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடமா இருக்குது. மேலே வாட்டர் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்க வீடு, அருமையாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. வடக்கு பார்த்து வீடு. இது வந்து வந்தவொடனே உள்ளே நுழைஞ்சவொடனே வெளியில் ஜென்ரல் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் டாய்லெட்டாகவே இருக்குது பாருங்கள். அப்படியே மாடிக்கு போய் பார்ப்போம். ரெட்டாக்சில் அடிப்பாங்க, இன்னும் வேலை முடியாதனால இன்னும் அடிக்கலை, இன்னும் வேலைகள் இருக்குது. மேலே எல்லாம் இன்னும் கவர் பண்ணல. மேலே எல்லாம் ஒரு லேம்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த துணி துவைச்சி காயப்படுற ஆங்கில்லாம் இருக்குது. மேலே ஒரு டேப் கனெக்ஷன் இருக்குது. மேலே நம்ம துவைச்சி காய போடலாம், காய போடலாம். பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது. ஏரியா நல்லா இருக்கா? நல்லா இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தான், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தாங்க. நல்லா இருக்கா? முப்பது லட்ச ரூபா நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க வீடு, அருமையான வீடாக இருக்குது. நல்லா இந்த இடத்துல வந்து விலை குறைச்சி நல்லபடியாக வாங்கிக்கலாம். பாருங்கள், டேங்க் வந்து ஒரு எழுநூற்றம்பது லிட்டரு டேங்க் இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது. இண்டிவிஜுவல் போர் இருக்குது. சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டை பேசி முடிச்சுக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.